Welcome to five minute videos. கடந்த நவம்பர் மாசத்தோட எண்ட்ல america வோட நியூ ஜெர்சி பகுதியில் சில மிஸ்டீரியஸான ட்ரோன்ஸை அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் நைட் டைம்ல நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா கடந்த நான்கு வாரங்கள்ல இந்த ட்ரோன் சைட்டிங்ஸோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தி யூஎஸ் கவர்மெண்ட் கிட்ட அந்தந்த மாகாணங்களை சேர்ந்த லோக்கல் கவர்மெண்ட் கேள்வி எழுப்பும் போது அதுக்கு எந்த விதமான பதிலும் சொல்லாம அமைதியாவே இருந்துட்டு வர்றாங்க இப்ப வரைக்குமே. இது america வில் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கடந்த நவம்பர் மாசத்தோட எண்ட்ல america வோட நியூ ஜெர்சி பகுதியில ஒரு அமைதியான கம்யூனிட்டியில வாழ்ந்து வரக்கூடிய ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் லேட்டா வீட்டுக்கு வந்துட்டு அவரோட நாயை வெளியே வாக்கிங் கூட்டிட்டு போயிருக்காரு. அப்போ எதிர்ச்சியா மேல நிமிந்து பார்க்கும்போது வானத்துல ரெட் கலர்லயும் ஒயிட் கலர்லயும் லைட் பிளிங்க் ஆவதை கவனிச்சிருக்காரு. முதல்ல அதை பார்த்தவர் அது ஏதோ யூஎஃப்ஓவா இருக்கும்னு தான் சந்தேகப்பட்டாராம். ஆனா கவனிச்சு பார்க்கும்போது தான் அது யூஎஃப்ஓலாம் கிடையாது, அது ஒரு மிகப்பெரிய ட்ரோனுன்றது அவருக்கு தெரிய வந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சைஸ்ல ஒரு ட்ரோன் அவர் பார்த்ததே இல்லைன்றதால அதை ஒரு போட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததும் மனைவி கிட்ட அவர் பார்த்ததை சொல்லி அவர் எடுத்த போட்டோஸையும் காட்டியிருக்காரு. அதை பார்த்தவங்க நானும் இதே ட்ரோன்ஸை தான் சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில அக்கம் பக்கத்துல இருந்தவங்க கிட்டையும் அந்த ட்ரோன்ஸை பத்தி விசாரிச்சிருக்காரு. அவங்களும் இந்த ட்ரோன்ஸை கடந்த சில நாட்களாவே நாங்க பார்த்துட்டு இருக்கோன்ற மாதிரியான தகவலை சொல்லியிருக்காங்க. உடனே இதை பத்தி சந்தேகப்பட்டு இது சம்பந்தமான செய்திகள் சோசியல் மீடியாவிலேயோ இல்ல நியூஸ் சேனல் எதுலையாவது வெளிவந்திருக்கான்னு பார்க்க செக் பண்ணும்போது தான் அந்த குறிப்பிட்ட ஏரியால மட்டுமே கிடையாது, நியூ ஜெர்சியோட பல்வேறு பகுதிகளில் இந்த ட்ரோன் சைட்டிங்ஸ் தென்பட்டிருப்பது அவரோட கவனத்துக்கு வந்திருக்கு. நியூ ஜெர்சியோட பல்வேறு பகுதிகளில் வாழ்ந்தவங்க இந்த மிஸ்டீரியஸ் ட்ரோன்ஸை நாங்க நைட்ல பார்த்தோம்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கானவங்க நைன் ஒன் ஒன்னுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இப்படி கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணவங்களாம் ஏதோ ஒன்னு ரெண்டு ட்ரோன்ஸை பார்த்ததாவெல்லாம் சொல்லல, பத்து இருபது ஏன் ஐம்பது வரைக்குமான எண்ணிக்கையில கூட ட்ரோன்ஸை பார்த்ததா கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா லோக்கல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சரி லோக்கல் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ்க்கும் சரி இது என்ன பிரச்சனைன்னு கொஞ்சம் கூட புரியல. இதை பத்தி அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட, எஃப்பிஐ கிட்ட, சிஐஏ கிட்ட, ஏன் யூஎஸ் கவர்மெண்ட் கிட்டன்னு எல்லார்கிட்டையும் கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. பட் இதை பத்தி யாருமே வாயவே திறக்கல. இதுவே ஒரு பக்கம் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா யூஎஸ் மாதிரியான ஒரு நாட்டுல சீக்ரெட்டான ஒரு ஆபரேஷன் நடக்குதுன்னா அது எஃப்பிஐ மாதிரியோ இல்ல சிஐஏ மாதிரியான ஒரு பெரிய ஏஜென்சிக்கு தெரியாம நடக்கவெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை அவங்க மேற்கொள்ளக்கூடிய சீக்ரெட்டான ஆபரேஷன்ஸ் வெளியே தெரிய வந்துட்டாலும் அதை சமாளிக்க நிறையவே பதில்களை அவங்க பப்ளிக்கு சொல்லுவாங்க. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவுமே நடக்கல. இதுதான் பல்வேறு சந்தேகங்களுக்கு வழிவகுத்திருக்கு. ஆரம்பத்துல நியூ ஜெர்சில மட்டுமே பதிவான இந்த ட்ரோன் செட்டிங் சம்பந்தமான கம்ப்ளைண்ட்ஸ் போக போக அந்த பகுதியை சேர்ந்த பல்வேறு மாகாணங்கள்லையும் இது சம்பந்தமான கம்ப்ளைண்ட்ஸ் பதிவாக ஆரம்பிச்சது. நியூ ஜெர்சின்னு மட்டும் இல்லாம New York, Pennsylvania, விர்ஜீனியான்னு பல்வேறு மாகாணங்கள்ல இந்த ட்ரோன் சைட்டிங்கை நாங்க பார்த்ததா நைன் ஒன் ஒன்னுக்கு கால் பண்ணி மக்கள் கம்ப்ளைண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுவும் குறிப்பா இந்த சைட்டிங்ஸ் எல்லாமே கடலோர மாகாணங்கள்ல மட்டும்தான் நடந்திருக்கு. நியூ ஜெர்சியோட மான்ட்வெல் கவுண்டியை சேர்ந்த மேயர் மைக் கலாசி இது சம்பந்தமா என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி தெரியிற இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் ஏனோ தானோன்னு பறக்காம கரெக்டா கோஆர்டினேட் ஆகி பறப்பதாகவும் அதுவும் இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் மிகப்பெரிய அளவுல இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காரு. எந்த அளவுக்கு பெருசுன்னா ஒன்னொன்னும் ஒரு கார் அளவுக்கு பெருசுன்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. இதை எந்த அளவுக்கு அப்படியே ஏத்துக்கிறதுன்னு தெரியல. பட் அவங்க பார்த்தது எல்லாமே மிகப்பெரிய ட்ரோன்ஸ்ன்றதை மட்டும் உறுதியா சொல்லலாம். இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி பறக்கிற ட்ரோன்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் அளவுக்கு கூட பறந்துட்டு இருக்குன்ற மாதிரியான ஒரு செய்திகள் எல்லாம் கூட வெளியாகி இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது ஆறு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரோன் பறக்குதுன்னா கண்டிப்பா அதுக்கு மிகப்பெரிய அளவிலான பேட்டரி பவர் தேவை. அப்போ அந்த ட்ரோன் ரொம்ப பெருசா இருக்குன்றத நாம அசியூம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ட்ரோன்ஸை பார்த்து எங்க மக்கள் எல்லாம் பயந்து போயிருக்காங்க. இது என்னன்னு சொல்லிட்டு கிளாரிஃபை பண்ணுங்கன்னு america வோட தற்போதைய பிரசிடென்டா இருக்க ஜோ பைடன் கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. எஸ், இப்ப வரைக்குமே அமெரிக்கன் பிரசிடென்டா ஜோ பைடன் தான் இருக்காரு. இவங்க எழுப்பியிருக்க இந்த சந்தேகம் கன்சர்னிங்கான ஒரு சந்தேகம் தான். ஏன்னா ட்ரோன்ஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ அட்வான்ஸ்மெண்ட் அதுல வந்துருச்சு. ஆனா அந்த மாதிரியான ஹைடெக்கான ட்ரோன்ஸை எல்லாம் சிவிலியன்ஸ்னால வாங்க முடியாது. சிவிலியன்ஸ்னால வாங்க முடிஞ்ச ட்ரோன்ஸ் எல்லாம் மேக்சிமம் ஒரு முப்பது நிமிஷம் பறக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ட்ரோன்ஸ் எடுத்துக்கிட்டாவே ஒரு சின்ன செக்மெண்ட்டுக்கு மட்டும்தான் சிவிலியன்ஸ்னால வாங்க முடியும். இதை தாண்டி கமர்ஷியல் அண்ட் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கான ட்ரோன்ஸும் இருக்கு. அண்ட் அதையெல்லாம் பல மணி நேரங்கள் ஆப்ரேட் செஞ்சுக்கவும் முடியும் தான். ஆனா அதுக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன், லைசன்சிங்னு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்கு. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் ட்ரோன்ஸாவே இருந்தாலும் ரொம்ப அதிக எண்ணிக்கையில, அதுவும் அவ்வளோ பெரிய ட்ரோன்ஸை ஒரே இடத்துல ஃப்ளை பண்ணலாம் கண்டிப்பா விட மாட்டாங்க. ரீசெண்டா என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக ட்ரோன் ஷோ நடத்தப்பட்டு வருது. பட் அதெல்லாம் ப்ராப்பர் பர்மிஷனோட நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அண்ட் அதை பார்த்தாலே தெரியும். ஆனா இப்படி எதுவுமே இல்லாம பெரிய பெரிய ட்ரோன்ஸை பறக்க விட்டிருப்பது தான் இங்க பெரிய சந்தேகத்தையும் ஒரு பக்கம் பயத்தையும் அந்த பகுதி மக்கள் கிட்ட ஏற்படுத்தி இருக்கு. நியூ ஜெர்சில இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் இருந்துட்டு வரக்கூடிய சூழ்நிலையில ரீசெண்டா வேறு சில பகுதிகளில், அதுவும் குறிப்பா நியூயார்க் மாதிரியான இடங்கள்ல தென்பட ஆரம்பிச்சதா முன்ன நாம பார்த்தோம் இல்லையா? இது உண்மையாவே கன்சர்ன்ஸை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா நியூயார்க் மற்ற பகுதிகள் மாதிரி கிடையாது. இங்க நோ ஃபிளை ஜோன்ஸ்னு சொல்லப்படக்கூடிய ட்ரோன்ஸை இயக்குவதற்கு தடை விதிக்கப்பட்ட நிறையவே இடங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நியூயார்க்ல பல்வேறு பகுதிகளில் ட்ரோன்ஸை பறக்க விடுவதற்கு கண்டிப்பா அனுமதி வாங்கியே ஆகணும். அப்படி இருக்கும்போது நியூயார்க்லேயே இந்த மாதிரியான ட்ரோன்ஸ் தென்பட்டிருப்பது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இதனாலேயே கண்டிப்பா கவர்மெண்டோட அனுமதி இல்லாம இதெல்லாம் நடக்கவே வாய்ப்பில்லைன்ற ஒரு தகவலும் அங்க சொல்லப்பட்டு வருது. வழக்கம் போல யூஎஃப்ஓஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி தியரிஸை இதுக்கு சொல்லிட்டு வர்றாங்க. பட் அப்படி எதுவுமே கிடையாது. இது யூஎஸ் கவர்மெண்டோட ஏதோ ஒரு ஏஜென்சினால மேற்கொள்ளப்படுற சீக்ரெட் ஆபரேஷனா இருக்குன்னு தான் நிறைய பேர் குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் இது எந்த வகையான ஆபரேஷனா இருக்கலாம்னு சொல்றாங்கன்னா, ஒரு புது வகையான சர்வேலன்ஸ் சிஸ்டம் கூட இவங்க இப்படி டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கலான்ற மாதிரியான கருத்துக்களும் சொல்லப்பட்டு வருது. பட் அபிஷியலா இது வரைக்கும் யூஎஸ் கவர்மெண்ட் இது வரைக்கும் எந்த விதமான செய்திகளையும் வெளியிட கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் பேசப்பட்டு வர அதே சமயத்துல இன்னொரு பக்கம் உண்மையாவே இது யூஎஸ் கவர்மெண்ட்டை சேர்ந்த ஏதாவது ஒரு ஏஜென்சினால தான் மேற்கொள்ளப்படுதான்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த ட்ரோன் சைட்டிங் சம்பந்தமான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் பதிவானதுக்கு அப்புறமா அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல அடுத்த ஒரு மாசத்துக்கு இனிமே ட்ரோன்ஸ் இயக்கக்கூடாதுன்னு அபிஷியலாவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட அனௌன்ஸ்மெண்ட்டை ஏன் வெளியிட்டிருக்காங்கன்னா ஏர்போர்ட் மாதிரியான பகுதிகளிலேயே கூட இந்த ட்ரோன் சைட்டிங்ஸ் தென்பட்டிருக்கான். ட்ரோன்ஸ் யூசேஜுக்கு வந்த சமயத்திலேயே ஏர்போர்ட் பக்கத்திலேயாகட்டும், இல்ல மிலிட்டரி பேஸ் பக்கத்திலேயாகட்டும், இல்ல கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் பக்கத்திலேயாகட்டும் இதை பறக்க விடக்கூடாதுன்னு மேண்டட்டரியான ஒரு ரூலையே கொண்டு வந்தாங்க. இது உலகத்துல இருக்க எல்லா நாடுகளுக்குமே பொருந்தும். அப்படி இருக்கும்போது ஏர்போர்ட்ஸ் மாதிரியான பகுதிகளிலேயே இந்த ட்ரோன் சைட்டிங் தென்பட்டிருப்பதை வச்சு பார்க்கும்போது உண்மையாவே இதை யூஎஸ் கவர்மெண்ட் தான் மேற்கொள்றாங்களான்ற ஒரு சந்தேகமும் எழாம இல்ல. இப்படி பல வழிகளில் இது சம்பந்தமான சந்தேகங்களும் கேள்விகளும் எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா இப்ப வரைக்குமே யூஎஸ் கவர்மெண்ட் கிட்ட இருந்து எந்த விதமான அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டும் வெளியாக கிடையாது. மேபி இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கும்போது வெளியானாலும் வெளியாகலாம். ஒரு பக்கம் தற்போதைய அமெரிக்க பிரசிடென்டா இருக்க ஜோ பைடன் கிட்ட இது சம்பந்தமான கேள்விகள் எழுப்பப்பட்டு வர அதே நிலையில இன்னும் சில நாட்கள்ல அமெரிக்க பிரசிடென்டா ஆக போற டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட இதை பத்தின கேள்விகளை கேட்கும்போது ஒருவேளை அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் யூஎஸ் கவர்மெண்ட்டை சேர்ந்த ஏதாவது ஒரு ஏஜென்சிக்கு சொந்தமில்லாததா இருக்கும் நிலையில அதை ஷூட் டவுன் பண்ணிட்டு போலாமேன்ற ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்காரு. இப்படி இந்த ட்ரோன் செட்டிங் சம்பந்தமா பல்வேறு கருத்துக்கள் அங்க நிலவி வருது. இது சம்பந்தமான ஒரு டெஃபினிட்டிவான ஆன்சர் கிடைக்குமா, இல்ல இன்னும் சில நாட்கள்ல நடக்க இருக்க டொனால்ட் ட்ரம்ப்போட இனாகரேஷன் விழாவுல இது மறக்கடிக்கப்படுமான்னு தெரியல. அப்படி நடக்காதுன்னா சொல்ல முடியாது, கண்டிப்பா நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா america வை நம்பவே முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.